வாழ்க்கையெனும் ஆற்றை கடலை கடப்பதற்கு பெண் என்ற படகோ கப்பலோ அவசியம் என்கிறார் காண்டேகர். பெண்ணே மனிதனின் உயர்ந்த ஊக்கங்கள் எல்லாவற்றிற்கும் விளக்கு என்கிறார் ஜேம்ஸ் எல்லிஸ். நாகரிகம் உண்டாக்கத்தக்க நிச்சயமான வழி பெண்ணின் செல்வாக்குதான் என்கிறார் மெர்ஷன். ஒரு நாட்டில் பெண்கள் எவ்வளவு தூரம் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்களோ அவ்வளவு தூரமே அந்நாடு முன்னேறும் என்கிறார் ஜவஹர்லால் நேரு. காற்றை விட கடுவேகம் கொண்டது பெண்ணின் எண்ணம் என்கிறார் ஷேக்ஸ்பியர். தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது என மொழிகிறார் நபிகள் நாயகம். நான் இதுவரை பெற்ற புகழுக்கும் இனி பெறப்போகிற புகழுக்கும் காரணமாக இருப்பவள் என் தாயே என்கிறார் ஆபிரகாம் லிங்கன். வன்மை உயர்வு மனிதர் நலமெல்லாம் பெண்மையினால் உண்டென்று பேச வந்த பெண்ணழகே, நாயென்று பெண்ணை நவில்வார்க்கும் இப்புவிக்கு தாயென்று காட்ட தமிழருக்கு வாய்த்தவளே, மூடத்தனத்தின் முடைநாற்றம் வீசுகின்ற காடு மணக்கவரும் கற்பூர பெட்டகமே என மெச்சி உச்சி முகர்ந்து பெண்ணை உலகுக்கு வரவேற்கிறார் புரட்சி பாவலர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். இவ்வாறு பெண்ணின் பொறுமையையும் பெண்ணின் முக்கியத்துவத்தையும் உலக நாயகர்கள் பாடியிருக்கலாம், எழுதியிருக்கலாம். ஆனால் சொல்லை விட செயலே சிறந்தது என்பதற்கிணங்க ஆணுக்கு பெண் சமம் என்பதை மாற்றி ஆணும் பெண்ணும் சமம் என்ற உயர்ந்த தத்துவத்தை இங்கு முன்னிறுத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அதில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற அக்கா வித்யாராணி அவர்களை ஆதரித்து நடந்து கொண்டிருக்கும் இக்கூட்டத்தினை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற அனைத்து நிலை பொறுப்பாளருக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் என் தாய்த்தம் உறவுகள் யாவருக்கும் வணக்கம். உலகில் பல்வேறு தேசிய இனங்கள் அடிமையிலிருந்து உரிமை மீட்பதற்காக அரசியல் செய்திருக்கிறார்கள். ஆனால் பன்னெடுங்காலமாக தமிழ் தேசிய இன மக்கள் உரிமை இழந்து அடிமையாக வாழ்வதற்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். இது வரலாற்றில் மிகப்பெரிய துயரம். அதனினும் பெருங்கொடுமை நாம் அடிமையாக இருக்கிறோம் என்பதையே உணராமல் இருக்கிறோம் என்பதுதான். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார், ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனே கிளர்ந்தெழுந்து போராடுவான் என்று கற்பிக்கிறார். இதைத்தான் பதினான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக என் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் நமக்கு கற்பித்தது. நாம் அடிமை அடிமை என்பதை.
தாய்மொழியில் படிக்க முடியாது, அப்படி படிச்சாலும் வேலை கிடையாது என்ற அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம். நம் வழிபாட்டு தலங்களில் தாய்மொழி இல்லை, பள்ளி கல்லூரிகளில் தாய்மொழி இல்லை. முதலில் முதன்மை பாடமாக இருந்ததை விருப்ப பாடமாக மாற்றியதன் விளைவு தமிழை தமிழர்கள் விரும்பவில்லை. இதுதான் பெருங்கொடுமை. தமிழ் படித்தா வேலை கிடைக்குமா, தமிழ் படித்தா சோறு கிடைக்குமா என்பார்கள். என் அன்பு உறவுகளே, தமிழ் என்பது வேலை அல்ல, தமிழ் என்பது சோறு அல்ல, தமிழ் என்பது நம் உயிர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்கிறார் புரட்சி பாவலர். அவரே சொல்கிறார், வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள் எங்கள் வெற்றி தோள்கள், கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊரும் உள்ளம் எங்கள் உள்ளம், வெங்குருதி தண்ணீர் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம் அப்படின்னு சொல்லுகிறார். தமிழ் எங்கள் பேச்சு மொழி அல்லடா, என்னுடைய மூச்சு மொழி என்கிறார். அப்படிப்பட்ட உயிர் மூச்சான நம் தாய்மொழி இன்று செத்துக் கொண்டிருக்கிறது. உடுமலைப்பேட்டையில, பொள்ளாச்சிக்கு அருகில உடுமலைப்பேட்டையில காவல்துறை ஒரு அறிவிப்பு பலகை வச்சிருக்கு. அதுல இந்தி இருக்கு, ஆங்கிலம் இருக்கு, ஆனா தமிழ் இல்ல. திமுகவோட தமிழ் பாசத்தை பாத்தீங்களா? அதே மாதிரி செய்தி மக்கள் தொடர்பு துறையில பகுதி நேர கௌரவ விரிவுரையாளர் பணிக்கு ஒரு நேர்காணல் நடக்குது. அதுல கல்வி தகுதியா தமிழ், ஆங்கிலம், இந்தி மற்றும் சமஸ்கிருதம் ஆகிய ஆகிய மொழிகளில் எம்ஃபில் அல்லது முதுநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு அறிவிச்சிருக்கு. இதுல இந்தியும் சமஸ்கிருதம் கொண்டு வர வேண்டிய தேவை என்ன? நீங்கள் தான் இந்தி எதிர்ப்பாளரா? நீங்கள் தான் சமஸ்கிருத மறுப்பாளரா? இதுதான் திமுகவின் தமிழ் பாசமா? எனவே அன்பு உறவுகளே, செத்து கொண்டிருக்கும் நம் தாய்மொழியை மீட்க வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் ஒலி வாங்கி மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை செலுத்துங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை என்கிறது நம் மறை. ஒரு உயிர் வாழ வேண்டும் என்றால் உணவு அவசியமாகிறது. அந்த உணவு உற்பத்திக்கு நீர் அவசியமாகிறது. அப்படி எல்லா உயிருக்கும் அவசியமான ஒன்றாக நீர் விளங்குகிறது. அப்படி எல்லா உயிருக்கும் பொதுவானதாக நீர் இருக்க வேண்டும். ஆனால் நம்ம நாட்டோட நீர் நே நீர் மேலாண்மை நிலை என்ன? தாமிரபரணி ஆற்றுல ஒரு தனியார் குளிர்பானம் ஒரு நாளைக்கு பதிமூன்று லட்சம் லிட்டர் தண்ணீரும், இன்னொரு நிறுவனம் ஒன்பது லட்சம் லிட்டர் தண்ணீரும் உறிஞ்சி எடுத்துக்கொள்ள அரசு குத்தகைக்கு விட்டுள்ளது. ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் லிட்டர் தண்ணீர்னா ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ? எண்பது கோடி முப்பது லட்சம் லிட்டர் தண்ணீர் செலவாகிறது.
இது ஒரு ஆண்டுக்கு மட்டும் இல்ல, தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு நீரை உறிஞ்சி எடுத்துக்கொள்ள அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ஒரு கோழி முட்டை உருவாவதற்கு நூத்தி தொண்ணூத்தி ஆறு லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. ஒரு ஆண்டுக்கு ஒரு ஆண்டுக்கு இரண்டாயிரம் கோழி முட்டைகள் தமிழகத்திலிருந்து ஏற்றுமதி ஆகிறது. ஒரு ஒரு முட்டை உற்பத்திக்கு நூத்தி தொண்ணூத்தி ஆறு லிட்டர் தண்ணீர்னா இரண்டாயிரம் கோழி முட்டைக்கு நான்கு லட்சம் கோடி லிட்டர் தண்ணீர் செலவாகிறது. இது மட்டும் அல்ல, ஒரு டன் எடையுள்ள காரை உற்பத்தி செய்வதற்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் லிட்டர் தண்ணீர் செலவாகிறது. ஐம்பது லட்சம் கார்களை தமிழ்நாட்டில் உள்ள ஒரு நிறுவனம் உற்பத்தி செய்கிறது. ஆக இருபத்தி ஐந்து லட்சம் கோடி லிட்டர் தண்ணீர் தனியொரு முதலாளி பயன்படுத்தி கொண்டு வருகிறார். இப்படி இந்த பூமியில் இருக்கும் நீரையெல்லாம் தனியார் முதலாளிக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டால் நாம் எப்படி வேளாண்மை செய்வது? நிலத்தடி நீர் முழுவதையும் விற்று காசாக்கி விட்டால் காசு பணத்தை உண்டு உயிர் வாழ முடியுமா? இது என் மக்களுக்கு ஏன் புரியவில்லை? நீரின்றி அமையாது உலகு என்பதை ஏன் உணர மறுக்கிறீர்கள்? விசும்பின் துணி விழி நல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. ஆகாயத்திலிருந்து நிலத்தில் ஒரு சொட்டு மழை விழாது போனா சிறு புல் பூண்டு கூட முளைக்காது என்கிறார் வள்ளுவர். மழை மனிதர்களுக்காக மட்டுமா பொழிகிறது? இந்த மண்ணில் உள்ள அனைத்து உயிர்களுக்காகத்தான். ஆனால் இதை தனி ஒரு மனிதன் மட்டும் சுரண்டிக் கொள்வது எத்தனை பெரிய கொள்ளை, மன்னிக்க முடியாத பெரும் குற்றம். இயற்கை காப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை. ஆனால் நாம் அதை அழித்துக் கொண்டிருக்கிறோம். அழிக்க வேண்டிய சாதியையும் மதத்தையும் வளர்த்துகிறோம். வளர்க்க வேண்டிய மரங்களையும் மலைகளையும் அழித்துக் கொண்டிருக்கிறோம். அழிந்து கொண்டிருப்பது மலைகள் மரங்கள் மட்டுமல்ல, மனிதர்களும் மற்ற உயிரினங்களும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. மரத்தின் அவசியத்தை கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொல்கிறார். வெட்டி நட்டால் கிளை மரமாகுமே, வெட்டி நட்டால் கரம் உடம்பாகுமா? மனிதா மனிதனாக வேண்டுமா? மரத்திடம் வா, ஒவ்வொரு மரமும் போதி மரம். மரத்தை அறுத்தால் ஆண்டு வளையம் வயது சொல்லும், மனிதனை அறுத்தால் உயிரின் செலவைத்தான் உறுப்பு சொல்லும். மரத்திற்கும் வழுக்க விழும் மறுபடி முளைக்கும், மரத்திற்கும் வழுக்க விழும் மறுபடி முளைக்கும். நமக்கோ உயிர் பிரிந்தாலும் மயிர் உதிர்ந்தாலும் ஒன்றென்று அறிக. மனிதனின் முதல் நண்பன் மரம், மரத்தின் முதல் எதிரி மனிதன். ஆயுதங்களை மனிதன் அதிகம் பிரயோகித்தது மரங்களின் மீதுதான். உண்ணக்கனி ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடைய குடில், அடைக்க கதவு, அழகு வேலி, ஆடத் தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மரம்தான் மரம்தான், எல்லாம் மரம்தான். இதனை மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான். பிறந்தோம் தொட்டில் மரத்தின் உபயம், நடந்தோம் நடைவண்டி மரத்தின் உபயம், எழுதினோம் பென்சில் பலகை மரத்தின் உபயம், கலந்தோம் கட்டில் என்பது மரத்தின் உபயம், மணந்தோம் மாலை சந்தனம் மரத்தின் உபயம், நடந்தோம் பாதுகை ரப்பர் மரத்தின் உபயம், இறந்தோம் சவப்பெட்டி பாடை மரத்தின் உபயம், எரிந்தோம் சுடலை விறகு மரத்தின் உபயம். மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், இதனை மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான் என்று தன்னுடைய உணர்ச்சியை தன் கவிதையின் மூலம் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் பாடுகிறார். இந்த இயற்கை இன்று அழிந்து கொண்டிருக்கிறது என் உறவுகளே, இயற்கை காக்க வேண்டுமா? நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் ஒளி வாங்கி மைக் சின்னம். என் அன்பு உறவுகள் கவனமாக கவனிக்கிறோம். ஒரு ஆண்டுல கர்நாடகாவில் பெய்கிற மழையோட அளவு எழுநூத்தி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர். அந்த மழை நீரை சேமிப்பதற்காக கர்நாடகாவில் உள்ள அணைகளோட எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தி ஒன்னு. ஒரு ஆண்டுல ஆந்திராவில் பெய்கிற மழையோட அளவு தொள்ளாயிரத்தி ரெண்டு மில்லிமீட்டர். அந்த மழைநீரை சேமிப்பதற்காக ஆந்திராவில் உள்ள அணைகளோட எண்ணிக்கை முன்னூத்தி நாற்பத்தி மூணு. இந்த இரண்டு மாநிலத்தை விட தமிழ்நாட்டுல கூடுதலா மழை பெய்யுது. எவ்வளோனா தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற அணைகளோட மொத்த எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? வெறும் நூத்தி பதினாறு மட்டும்தான். அதாவது அதிகமாக மழை பொழிகின்ற தமிழகத்தில் குறைந்த அணைகள் கட்டப்பட்டுள்ளன என்றால் தமிழ்நாட்டை ஆண்டவர்கள், ஆண்டு கொண்டிருப்பவர்கள் இதுவரை என்ன செய்தார்கள் என்ற கேள்வியை ஒவ்வொரு குடிமகனும் எழுப்பியிருக்கணும். ஆனா நாம் என்ன செஞ்சோம்? காசுக்கு ஓட்டை வித்துட்டோம். அவன் ஓட்டை வாங்கி நாட்டை வித்துட்டாங்க. காவிரியால் தண்ணி தர மாட்டான் கர்நாடகா. திமுக ஏன் கேட்கல? ஏன் காவிரியில் தண்ணி வந்தா மணல் அள்ள முடியாது, மணல் அள்ள முடியலன்னா கொள்ளையடிக்க முடியாது, கொள்ளையடிக்க முடியலன்னா உங்களுக்கு காசு கொடுக்க முடியாது. இதுதான் திமுகவோட லட்சணம். இதெல்லாம் புரிந்து கொண்டு நம் இயற்கை வளங்களையும் இந்த நாட்டையும் அடியோடு மீட்க வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் ஒளி வாங்கி மைக் சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்துங்கள். அரசியல் கட்சிகளா வருவாங்க, பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. அவரோட வாக்குறுதிகள்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கதை சொல்றேன் கேளுங்க. சிகரெட்டே பிடிக்காத ஒரு ஊருக்கு சிகரெட் வியாபாரி வந்தாராம். எவ்வளவு வியாபாரம் பண்ணி பார்த்தாரு, வியாபாரம் நடக்கல, மக்கள் வாங்குற மாதிரி தெரியல. அதனால என்ன பண்ணலாம்னு யோசிச்சாரு அந்த வியாபாரி. இந்த சிகரெட்டோட பெருமையெல்லாம் ஒரு பிரச்சாரமா பண்ண ஆரம்பிச்சாரு. எப்படி தெரியுமா? முதல்ல சிகரெட் பிடிக்கிறவனை நாய் கடிக்காது. ரெண்டாவது, சிகரெட் பிடிக்கிறவனுக்கு ஊனமற்ற குழந்தைகள் பிறக்காது. மூணாவது, சிகரெட் பிடிக்கிறவன் வீட்டுக்கு திருட வர மாட்டான். நாலாவது, சிகரெட் பிடிக்கிறவனை சிகரெட் பிடிக்கிறவனுக்கு முதுமையே நெருங்காது இப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாரு. இது நல்லா சௌகரியம் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி மக்களும் வாங்க ஆரம்பிச்சாங்க. வியாபாரம் சூடு பிடிச்சது. இப்படி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் கழிச்சு இந்த வியாபாரி சொன்னதெல்லாம் பொய்ன்னு ஒருத்தருக்கு தெரிய வருது. அந்த வியாபாரியை போய் தேடுறாரு. தேடி போய் என்னப்பா இந்த நன்மை இருக்கு அந்த நன்மை இருக்குன்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் ஏமாத்திட்டியே அப்படின்னு கேட்கும்போது அவர் இல்லைன்னு சாதிக்கிறாரு. அது எப்படி சிகரெட் பிடிக்கிறவன் நாய் கடிக்காது நீ அப்படின்னு கேட்டபோது அவர் சொல்றாரு அந்த வியாபாரி, ஆமா சிகரெட் பிடிக்கிறவன் எப்பவுமே தள்ளாடி தள்ளாடி நடப்பான், அவன் கையில எப்பவுமே ஒரு ஊன்றுகோல் இருக்கும், கையில கோல் இருந்தா நாய் கடிக்க வராது அப்படின்னா. சரிப்பா, ரெண்டாவது சொன்னியாப்பா சிகரெட் பிடிக்கிறான் வீட்டுக்கு திருட வர மாட்டான்னு, அது எப்படிப்பா? இல்லைங்க, சிகரெட் பிடிக்கிறவன் எப்பவுமே ராத்திரி பூரா இருமிக்கிட்டே இருப்பான், வீட்டுக்குள்ள ஆளுங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள திருட வர மாட்டான் அப்படின்னு சொன்னான். சிகரெட் பிடிக்கிறவனுக்கு ஊனமற்ற குழந்தைகள் பிறக்காது நீ அப்ப அது எப்படிப்பா? சிகரெட் பிடிக்கிறவனுக்கு குழந்தையே பிறக்காது, அதனால தான் நான் ஊனமற்ற குழந்தைகள் பிறக்காதுன்னு அப்படின்னா. சரி இது எல்லாம் விடுப்பா, கடைசியா ஒண்ணு சொன்னியாப்பா முதுமையே நெருங்காது, அது எப்படிப்பா? அது வாங்க, உண்மையிலேயே சிகரெட் பிடிக்கிறவன் இளமையிலேயே செத்துருவான், அதனாலதான் உனக்கு முதுமை நெருங்காது என்ன அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டாராம். இது மாதிரிதான் இந்த அரசியல் கட்சிகளோட வாக்குறுதிலாம் இருக்கும், நன்மை இருக்கிற மாதிரி இருக்கும், அதை உள்ள போய் பார்த்தாதான் எவ்வளவு தீமை என்று நமக்கே தெரிய வரும். சொல்லுவாங்க, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், எதற்காக என் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில்னு. அதை தான் நாங்களும் சொல்றோம், எல்லா வளமும் இருந்துச்சு, நீங்க எப்ப இந்த நாட்டுல கால் எடுத்து வச்சீங்களோ அப்ப எல்லாம் அழிச்சிங்க. ஆறு ஆறு காணோம், மணலை அள்ளிட்டீங்க, நீரை உறிஞ்சிட்டீங்க, காட்டை அழிச்சிட்டீங்க, கடைசிய மக்களை நாசமாக்கிட்டீங்களா. நாங்கள் வந்தால் மதுவை ஒழிப்போம். அதுதான் இதுதான் இந்த பல வருஷமா சொல்லிங்கிறீங்க. முதல்ல அரசு கல்வி நடத்துச்சு, தனியார தனியார் மதுபான கடையை நடத்துச்சு. ஆனா இப்ப அப்படி இல்லை, கல்வியை தனியார் நடத்துது, மதுபான கடையை அரசாங்கம் நடத்துது. என்ன கொடுமை இது! எனவே இந்த போலியான வாக்குறுதிகளை கொடுக்கின்ற அரசியல் கட்சிகளை நீங்கள் ஒதுக்க வேண்டும். இந்த மண்ணை மக்களை உண்மையாக நேசிக்கின்ற நாம் தமிழர் பிள்ளைகளை நீங்கள் அரவணைக்க வேண்டும். நீங்கள் காலங்காலமாக பார்த்து பார்த்து சலித்து போன போலி அரசியல்வாதிகள் நாங்கள் அல்ல. வாக்குக்கு பணம் கொடுக்கறாங்க, அதை நீ நீங்க வாங்கி கொள்றீங்க. ஆனா பணம் ஏன் கொடுக்கறாங்க? ஒரு கோடி ரூபாய் செலவு செய்தால் லட்சக்கணக்கான கோடி கொள்ளையடித்து விடலாம் என்ற பேராசையில் தான் தேர்தலின் போது மட்டும் பணத்தை கொடுக்கறாங்க.
இனிமேலும் இவர்களை நீங்கள் நம்பினால் உங்கள் தலையில் நீங்களே மண்ணை வாரி போட்டுக் கொள்வதற்கு ஒப்பானது. ஒரு ஆறு மக்களுக்கு சொந்தம். ஆனால் அந்த ஆற்று மணலை திருடுவதற்கு ஏலம் என்ற பெயரில் அரசே திருடர்களை தேர்ந்தெடுக்கிறது. அடிக்கிற கொள்ளையில அரசுக்கு பாதி, திருடனுக்கு பாதி. ஒரு மலை மக்களுக்கு சொந்தங்க. ஆனா அந்த மலையை வெட்டி காசாக்குவதற்கு அரசே திருடர்களை தேர்ந்தெடுக்கிறது. அடிக்கிற கொள்ளையில அரசுக்கு பாதி, திருடனுக்கு பாதி. இந்த பூமி மக்களுக்கு சொந்தம். ஆனால் இந்த பூமிக்கடியில் இருக்கிற நீர் மற்றும் உள்ள இயற்கை செல்வங்கள் எல்லாவற்றையும் விற்று பணமாக்க அரசே திருடர்களை தேர்ந்தெடுக்கிறது. அடிக்கிற கொள்ளையில அரசுக்கு பாதி, திருடனுக்கு பாதி. இந்த நிலம் மக்களுக்கு சொந்தம். ஆனால் இந்த நிலத்தில் மக்கள் நலம் என்ற பெயரில் சாலை போடுவதற்கு அரசே திருடர்களை தேர்ந்தெடுக்கிறது. அடிக்கிற கொள்ளையில அரசுக்கு பாதி, திருடனுக்கு பாதி. இப்படி மக்களுக்கு சொந்தமான எல்லாவற்றையும் அரசு என்கிற பொய் பிம்பத்தை உருவாக்கி கொண்டு இந்நாட்டை அடியோடு சுரண்டுவதற்குத்தான் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் முதல் மந்திரியும் பிரதம மந்திரியும் தேர்தல பணத்தை அள்ளி வீசுறாங்க. இவர்களை இனிமேலும் நீங்கள் நம்பினால் உங்களோடு சேர்ந்து இந்த மண்ணுக்காக உண்மையாக போராடும் நாங்களும் அழிந்து போவோம். நாம் எல்லோரும் அழிவது உறுதி. பிறகு யாருக்காக யார் போராட போறாங்க? ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் மனமுடித்து வைக்கும் போது இவர்கள் ஒழுங்காக குடும்பம் நடத்துவார்களா என்று பல வகையில் சரிபார்த்து தேர்வு செய்யறோம். அதுபோலத்தான் இந்த நாட்டை ஆளுவதற்கு இவன் நாணயமானவனா இல்லை நயவஞ்சகனா என பார்த்து தேர்வு செய்யணும். இவன் உண்மையானவனா ஊரை ஏய்ப்பவனா என பார்த்து தேர்வு செய்யணும். இவன் மக்களை காப்பவனா இல்லை மதிகட்டவனா என பார்த்து தேர்வு செய்யணும். தகப்பனில்லா வீட்டில் தலைக்கு தலைக்கு பொருத்தனமாம் என்பது போல திமுகவும் அதிமுகவும் காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் போதாது என்று கண்டவரெல்லாம் கட்சி தொடங்கும் பேரவலம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் நடத்தும் உரிமை உரிமை போராட்டம் மட்டுமல்ல, இந்நிலத்தில் அனைத்து உயிர்களும் வாழ வேண்டும் என்பதற்கான உயிரியல் போராட்டம். அந்த உயிரியல் போராட்டத்திற்கு வலிமை சேர்க்கும் விதமாக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் மைக் ஒலிவாங்கி சின்னத்தில் உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை செலுத்துங்க. நீங்களே பாருங்க, ஒரு நாயோட விலை ஏழாயிரம், ஒரு பன்னியோட விலை பத்தாயிரம், ஒரு ஆட்டோட விலை பதினஞ்சாயிரம், ஒரு கழுதையோட விலை இருபதாயிரம், ஒரு எருமையோட விலை ஐம்பதாயிரம். ஆனா இந்த அரசியல்வாதிக்கு நீங்க போடுகின்ற ஓட்டோட விலை எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் ஐநூறு. இந்த ஆடு, பன்னி, கழுதை, எருமை இதையெல்லாம் அரசியலை தீர்மானிக்காது. நாம் போடுகின்ற ஓட்டு தான் தீர்மானிக்கும். நாம் வாழ்கிற வாழ்க்கையை தீர்மானிக்கும். நாம் எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்பதையும் நாம் போடுகின்ற ஓட்டு தான் தீர்மானித்துக் கொண்டிருக்கிறது. அத்தனை பெரிய உன்னதமான வாக்கினை நாம் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு விற்பது எத்தனை பெரிய அவமானம். இதைத்தான் புரட்சியாளர் சொல்கிறார், மதிப்புமிக்க தமது வாக்குகளை சிறு ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது அவமானம் என்று கூறுகிறார்.
இதைத்தான் நாங்கள் உங்களுக்கு கற்பிக்கிறோம். உங்கள் வாக்கின் வலிமையை உணர்த்துறோம். அஞ்சிக்கும் பத்துக்கும் அழுகி போன அரிசிக்கும் உப்புக்கும் பருப்புக்கும் ஓடாத மிக்சிக்கும் வெள்ளையிலா வேட்டிக்கும் வெளுத்து போன சேலைக்கும் உங்கள் ஓட்டுகளை விற்க கூடாது என கத்துறோம். பதுக்கலுக்கும் சுரண்டலுக்கும் பகல் கொள்ளையடிப்பதற்கும் உங்கள் ஓட்டு பயன்படக்கூடாது என கத்துறோம். நீங்கள் கடலுக்கு போக முடியாது, கச்சத்தீவை விட்டுவிட்டோம். காட்டுக்குள் போக முடியாது, நியூட்ரானுக்கு விட்டுவிட்டோம். காவிரி கரைக்கு போக முடியாது, மணலை விட்டுவிட்டோம். டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுத முடியாது, தமிழே தெரியாதவனுக்கு விட்டுவிட்டோம். மருத்துவம் படிக்க முடியாது, வட இந்தியருக்கு விட்டுவிட்டோம். தஞ்சாவூருக்கு போக முடியாது, மீத்தேனுக்கு விட்டுவிட்டோம். நாகப்பட்டினத்துக்கு போக முடியாது, அதானி மின் திட்டத்துக்கு விட்டுவிட்டோம். மலையேற போக முடியாது, கிரானைட் குவாரிக்கு விட்டுவிட்டோம். நீ எங்கும் போக முடியாது, ஏனென்றால் நீ உன் வாக்கை விட்டுவிட்டாய், உன் வாழ்க்கையும் சேர்த்துதான். எனவே உங்கள் வாக்கின் வலிமையை உணர்ந்து மதிப்புமிக்க உங்கள் வாக்குகளை எங்களுக்கு செலுத்தி வலிமை மிக்க அரசியல் ஆற்றலாக மாற்றுங்கள். இந்த கட்சிகள்லாம் எப்படி தெரியுமா வந்தது? ஆட்சி அதிகாரம் பிராமணர் கையில் இருக்கிறது, நாம் அடிமையாக இருக்கிறோம் என்று பிராமணர் அல்லாதோர் சங்கம் ஆரம்பிச்சாங்க. பின் நீதி கட்சி, திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என பல கிளைகளாக கிளைச்சது. ஆனா இவர்கள் செஞ்ச வேலை என்ன? ஆரியர்களிடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி தமிழர்களை அடிமைப்படுத்தினார்கள். அதை தவிர இவர்கள் செஞ்ச வேலை என்ன? அதனால்தான் நாங்க சொல்றோம், ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, இதை அறியாதவர் வாயிலே மண்ணுன்னு. சாதி வெறி மதவெறியை தூண்டிவிட்டு சந்தில் சிந்து வாழும் சாக்கியர் கூட்டத்தால் எல்லாவற்றையும் இழந்து ஏமாளியாக நிற்கிறோம் தமிழர்கள். இதைத்தான் பாவேந்தர் பாடுறான். கூழுக்கு பற்பலர் வாடவும் சிற்சிலர் கொள்ளையடிப்பதும் நீதியோ, புவி வாழ்வதுதான் என்ற தேதியோ. கண்டை அணிந்தோம் இரு கையை விரித்தெங்கள் மெய்யினை போர்த்தோம், மொந்தையிற் கூழை பலர் மொய்த்து குடி குடித்து பசித்து கிடந்தோம் அப்படின்னு பாடுறான். அவன் பாடி பல காலம் கடந்து விட்டது. ஆனால் அவன் கருத்தில் சொல்லப்பட்ட செய்தியின் தன்மை இன்னும் மாறவில்லை. பசி பசித்த வயிறுக்கு கூழில்லாமல் பல லட்சம் பஞ்ச பராரிகள் இன்னும் இம்மண்ணில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எந்த மாற்றம் இங்கே நடக்கலையே. மாற்றம் நடந்தது. எப்படிப்பட்ட மாற்றம்? மூணாவது படித்த எம்ஜிஆர் முதலமைச்சராகிறார். தேநீர் கடை வைத்திருந்த திருவாளர் மோடி அவர்கள் பிரதமராகிறார். கலைவசன கர்த்தா ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராகிறார். பன்னெண்டாம் வகுப்பு படித்த ஜெயலலிதா அம்மா அவர்கள் முதலமைச்சராகிறார். வெள்ளமண்டி வைத்திருந்த பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராகிறார்.
வெறும் எட்நூத்தி தொண்ணூறு மதிப்பெண்களை பெற்ற குஜராத்தில் பிறக்க வேண்டிய ஐயா குமரி அனந்தனின் தவ புதல்வி அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மருத்துவராகிறார். இப்ப தெலுங்கானாவுக்கு ஆளுநரும் ஆகிவிட்டார். இது மாற்றம் தான், வரவேற்க வேண்டிய மாற்றம் தான். ஏழ்மையாக இருந்தவர்கள் எல்லாம் அதிகாரத்துக்கு வருவது ஏற்புடையதுதான். ஆனால் அவர்கள் தான் இருந்த நிலை மறந்து வெங்காயம் கிடைச்சிருக்கே துள்ளி குதிப்பான், வெள்ளம் கிடைச்சா என்ன செய்வானோ அப்படின்றது போல ஏதிய அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு சர்வாதிகாரியாக மாறிவிடுகின்றனர். தெருக்கோடியில் தெரிந்தவர்களெல்லாம் இப்பொழுது பல கோடியில் படுத்து புரளுகிறார்கள். என் அன்பு உறவுகளே, இந்த பண முதலைகளை நாம் ஒழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும். நாளை தலைமுறைக்கு நீங்க வாழ்வளிக்கணும். இந்நாட்டில் நடக்கின்ற அநீதிகளையும் அக்கிரமங்களையும் கண்டு பொங்கி எழுவாயானால் நீ என் தோழன்றான். யாரு? சேகுவேரா. நாம் அப்படி பொங்கி எழுகிறோமா? தமிழ்நாடு அநீதிகளின் பிறப்பிடமாக திகழ்கிறதே. எதற்கான எதற்காக நாம் பொங்கி எழுந்தோம்? ஈழத்தில் உறவுகள் லட்சக்கணக்கான பேர் கொன்றொழிக்கப்பட்டார்கள். ஆந்திர காட்டில் இருபது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். எட்நூறுக்கும் மேற்பட்ட மீனவர்களை வெறிபிடித்த சிங்களன் சுட்டுக் கொன்றான். நாம் எதற்காக பொங்கி எழுந்தோம்? எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழர் என்று பெயர் சொல்லி ஒரு தரங்கட்ட அரசு தூத்துக்குடியில் நம்மை துப்பாக்கி குண்டு போட்டு துளைத்து ரத்தத்தை குடித்ததே. மாண்ட உயிர்கள் எத்தனை? அத்தனை பேரும் கொலை குற்றவாளிகளா? தீவிரவாதிகளா? அவர்கள் செஞ்ச பிழை என்ன? எவனோ ஒருவன் கொள்ளையடிப்பதற்கு எங்கள் உயிர் போய்க் கொண்டிருக்கிறதே, எதற்காக இந்த ஆலை வேண்டாம் மூடிவிடுங்கள் என்று பல ஆண்டுகள் பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு எம் மக்கள் அறவழியில போராடினாங்க. அதே மாதிரிதான் மேல்மா சிப்காட்டை எதிர்த்து விவசாயிகள் போராடினாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? குண்டர் சட்டம் போட்டீங்க. அவங்க என்ன பிழை செஞ்சாங்க? போராடியதற்காக குண்டர் சட்டம். அப்ப திருடருக்கு என்ன சட்டம், என்ன தண்டனை கொடுக்க போறீங்க? இதுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் இல்லை. எனவே இந்த ஆட்சியாளர்களை ஒழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் ஒளிவாங்கி சின்னம். மறந்துடாதீங்க, மைக் ஒளிவாங்கி சின்னம். நம் மறை சொல்கிறது, இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்து வகுத்தலும் வல்லதரசு. பொருள் ஈட்டுவதற்கு சரியான வழியை தேர்வு செய்யணும். அவ்வழியாக பொருளை ஈட்டணும். ஈட்டிய பொருளை உரிய வகையில் பாதுகாக்க வேண்டும். அதை உரித்த நேரத்தில் மக்களுக்கு முழுமையாக செலவிட வேண்டும். இதுதான் ஒரு அரசுடைய கடமை. ஆனால் நம் நாட்டில் அப்படி ஒரு அரசு இருக்கிறதா? கொள்ளை கூட்டமளவா ஆண்டு கொண்டிருக்கிறது. ஸ்டெர்லைட், மீத்தேன், ஈத்தேனியம் நச்சு ஆலைகளை இயக்கிக் கொண்டு எம் மக்களின் உயிரை குடித்துக் கொண்டிருக்கிறதே, இதுவா அரசு? இதற்காக உங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். நீங்கள் மாட மாளிகையும் கூட கோபுரம் கட்டிக்கொண்டு எத்தனை காலம் தான் வாழ்ந்துவிடப் போகிறீர்கள்? அடிமையாக இருக்கும் எம் மக்கள் அடிமையாக இருந்துவிட மாட்டார்கள். ஒரு நாள் கொந்தளிப்பார்கள், கொதித்தெழுவார்கள், வெகுண்டெழுவார்கள், உங்களை விரட்டி அடிப்பார்கள். இதைத்தான் பாவேந்தர் சொல்கிறார்.
ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பராகிவிட்டால் ஒரு நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பராய்விடுவார் உணரப்பாணி என்று கூறுகிறார். அந்த காலம் விரைவில் வரும். அதை நாம் தமிழர் கட்சி செய்து முடிக்கும். எனவே அன்பு உறவுகளே, இதுவரை நீங்கள் எந்த கட்சியில் இருந்திருந்தாலும் பரவாயில்லை, அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு நெஞ்சுக்கு நீதியாக செயல்படுகின்ற, உங்கள் நிழலோடு ஒட்டி உறவாடுகின்ற நாம் தமிழர் கட்சியில் களமாட வாருங்கள். இதுதான் நமக்கான அரசியல், இதுதான் அடுத்த தலைமுறைக்கான அரசியல். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நாம் தமிழர் கட்சியின் வெற்றி அதை சொல்லும். விழுந்து விடாத வீரம், மண்டியிடாத மானம். தமிழை வாழ வைப்போம், தமிழரை ஆள வைப்போம். உங்களின் சின்னம் ஒளிவாங்கி, உங்களின் வெற்றி எங்களின் வெற்றி, நம் பெருமை பெருமை மிக்க தமிழ் இனத்தின் வெற்றி. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற அக்கா வித்யாராணி அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களியுங்கள். போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க தமிழர் நாட்டை. நாம் தமிழர்.